அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ இருக்குன்னு சொன்னால், நேற்று வந்து தமிழீழ மாவீரர் பணிமனை என்று சொல்லி ஒரு கூட்டம் ஒன்று வந்து ஒரு அறிக்கை ஒன்று விட்டுக்கணும்னு சொன்னால், தேசிய தலைவரின் வீரச்சாவு அறிவிப்புன்னு சொல்லி 10ஆம் தேதி 3ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு 16 வருஷம் கழிச்சு இந்த அறிக்கையை விட்டுருக்கணும். ஆ டேய், இது ஏடாப்பா 16 வருஷத்துக்கு முதலே சிங்கள இராணுவம் சிங்கள அரசும் அறிவிச்சிட்டுடாப்பா. இப்போ என்ன புதுசாக நீங்கள் சொல்கிறீங்க? ஏன் இப்போ இந்த டைமில் நீங்கள் சொல்லணும்? நீங்கள் என்னத்தை புடுங்கி போட்டு வந்து இப்போ சொல்கிறீங்க? நீங்கள் என்ன கண்டறீங்களா? ஒருத்தர் நிற்கிறார் முன்னுக்கு, தலைவர் மாவீரர் நாள் உரையில வாசிக்கிற மாதிரி அதே பாணியிலேயே அதே இதில் செய்றீங்கடாப்பா. என்னடாப்பா உங்களுக்கு என்ன என்ன ஏட்டா கொப்பி இது பண்ணுறீங்க? அடே, தேசிய தலைவர், தேசிய தலைவருக்குரிய மரியாதை கொடுங்க. தேசிய தலைவர் இருக்கிறாரா இல்லையான்றது உங்களுக்கு எப்படிடா தெரியும்? நீ இந்த வரலாற்று மையம், இந்த சங்கீத இந்த குழு இருக்கெல்லாம் நீங்கள் எல்லாம் வந்து நீங்கள் வந்து சொல்கிறீங்க தலைவர் வீரச்சான்னு சொல்கிறீங்க. நீங்கள் இந்த வீரச்சாவா அடேக்க பார்த்தனீங்க? தலைவர் வீரச்சா அடேக்க நீ பார்த்தனீங்கன்னு சொன்னால் நீ அந்த இடத்துல செத்துருக்கணும்டா. நீ செத்தாப்புறாடா தலைவர் வீரச்சா அடைவாரு. பெண் எதுக்குடா இயக்கம் இருக்கணும்? நான் இப்போ ஒரு ஆளுக்கு பாதுகாப்புக்கு போகிறேன், சரியா? என் தலைவருக்கு நான் பாதுகாப்பு போகிறேன்னு சொன்னால் நான் செத்தாப்புறாடா தலைவர் வீரச்சா அடைவாரு. நீ உயிரோடு இருக்கும்போது என்னன்றா தலைவர் வீரச்சா அடைவாரு? நீ இந்த அறிக்கை விடுறதுக்கு நீ உயிரோடு இருக்கிறியே. ஒரு கூட்டம் சொல்லுது 17, ஒரு கூட்டம் சொல்லுது 18, ஒரு கூட்டம் 19, ஒரு கூட்டம் 20, ஒரு கூட்டம் லூசு கூட்டம் சொல்லுது வந்து ஏப்ரல் மாதம். இப்படி ஆளாளுக்கு உங்களுக்குள்ளேயே முரண்பாடு. இங்கே ஆளாளுக்கு ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு அந்த அமைப்பு இந்த அமைப்புன்னு சொல்லி தலைவரை உருவாக்கின அமைப்பு. இதுவரைக்கும் நாங்கள் வந்து இந்த அமைப்புகள் எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கறதுக்கு காரணம் ஒன்றே ஒன்று, தலைவர் உருவாக்கின கட்டமைப்பு என்ற ஒரு காரணத்துக்காக தான். இன்றைக்கு வரலாற்று மையம் இவங்க சங்கீத குழு வந்து அறிக்கை விடுது, என்ன மாவீரர் பணிமனை தமிழீழம் என்று சொல்லி அறிக்கை விடுது, தலைவரின் வீரச்சாவு அறிவிப்புன்னு சொல்லி. நீங்கள் இதுவரை ஒரு கண்டன செய்தியோ மறுப்பு செய்தியோ ஒரு அமைப்பும் விடலை. தலைவருக்கு இருக்க மரியாதையின் காரணத்துக்காக தான் உங்களை மதிச்சது. டிசிசியாக இருந்தானா, அனைத்துலகமாக இருந்தான், எவனாக இருந்தான். நீங்கள் இன்றைக்கு இதுக்கு மறுப்பு செய்தியோ கண்டன செய்தியோ நீங்கள் விடலைன்னு சொன்னால் நீங்களும் தலைவர்கிட்ட வீரச்சாவுக்கு, தலைவருக்கு பூ வைக்கிறதுக்கு, தலைவருக்கு விளக்கேற்றதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்போ உங்களை எப்படிடா தமிழ் மக்கள் மதிப்பாங்க? இப்போ நீங்கள் வந்து ஒன்று சொல்லணும். அப்போ டிசிசியோ இல்லை அனைத்துலமா நீங்களும் வந்து இவங்க விரமா அறிக்கை விடுங்க, தலைவர் இல்லை வீரச்சாவடைஞ்சிட்டார் அறிக்கை விடுங்க. அப்போ தலைவர் வெளியே வரும்போது நீங்கள் எல்லாம் ஓடுவீங்கடா. கண்ணால் கண்டனீங்களாடா? அந்த காலத்திலேயே தலைவரை இல்லை இல்லைன்னு சொன்னீங்க. இப்போ தலைவர் வந்து நிற்கல, தலைவர்.